Dev Astro TV நேயர்களுக்கு என் அன்பார்ந்த வணக்கம். நாம் இன்றைய பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். 30/1/2024 செவ்வாய்க்கிழமைக்கு உண்டான இன்றைய ராசி பலன்களை நம்ம பார்க்கவிருக்கிறோம். சிம்மம் ராசிக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இன்று மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான ஆலோசனைகள் இன்று கிடைக்க பெறுவீர்கள். தர்ம காரியங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். எதிலும் பதட்டமின்றி செயல்படுவது உங்களுக்கு நல்லது. புதுவிதமான கண்ணோட்டம் இன்று பிறக்கும். குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்து செல்வது நன்மை தரும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. உடல் தோற்றப்பொலிவை மாற்றம் உண்டாக்கும். கழிப்பு நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல ஆலோசனைகள் கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதுமையான நாளாக அமையும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல மாற்றம் உண்டாகும். அன்பர்களே,